அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் பங்குனி மாதம் 17ஆம் தேதி, அதாவது 31/3/2025 ஆண்டு மார்ச் மாதம் திங்கட்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது, மேலும் இந்த நாள்ல சிம்ம ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன, தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன, இந்த நாள்ல எந்த தெய்வத்தை நீங்க வழிபாடு செய்யணும், இதன் காரணமா இந்த நாள் உங்களுக்கு எப்படி அமையுங்கிறதையும் தெளிவா பார்க்கலாங்க. பொதுவா திங்கட்கிழமை அப்படின்னாவே பிறை சூடிய சிவபெருமானை வழிபாடு செய்ய உகந்த நாள். சோ கட்டாயம் இந்த நாள்ல எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும்னு கேட்டீங்கன்னாக்க, நான் சிம்ம ராசிகளுக்கு சொல்ல வேண்டிய தெய்வம்னாக்க சிவபெருமானை வழிபாடு செய்ய உங்களுடைய சங்கடங்களுக்கு விடை கிடைக்கும். மேலும் இந்த நாள்ல வேற எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யலாம்னு கேட்டீங்கன்னா, பெண் தெய்வமாக இருக்கக்கூடிய துர்க்கம்மனை வழிபாடு செய்ய இந்த நாள் இன்னும் சிறப்பாக அமையும். சோ இந்த இரண்டு தெய்வங்களும் சேர்த்து வழிபாடு செய்யலாம், தாராளமா பண்ணலாம். ஆனா இந்த இரண்டு தெய்வங்களையும் எப்படி வழிபாடு செய்யணுங்கிற ஒரு முறை இருக்கு இல்லையா, அதை இப்ப சொல்றேன், தெளிவா கேட்டுக்கோங்க. முடிஞ்சதுன்னா நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. கோயிலுக்கு போக முடியுமா, இல்ல வீட்டுல பூஜை புனஸ்காரங்கள் செய்ய முடிஞ்சா செய்யுங்க. எதுவுமே முடியாதன்ற பட்சத்துல இந்த தெய்வத்தை மனசார சுத்தபத்தமா மனசுல வந்து எந்த ஒரு தீய எண்ணங்களுக்கும் இடம் கொடுக்காம, இல்ல நெகட்டிவ் எண்ணங்களுக்கு இடம் கொடுக்காம, கடவுளே எனக்கு தெரியும் என் வாழ்க்கை இந்த அளவுக்கு இப்ப மோசமா இருக்கு, அதை நீங்க சரி செஞ்சு கொடுத்துருவீங்க, நீங்க தான் எனக்கு துணை, உங்களை விட்டா எனக்கு வேற யாருமே துணை இல்லை, ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி, சிவன் இருக்க எனக்கு என்ன பயம், இப்படி மனசார நினைச்சா கூட போதுங்க. இல்லம்மா எனக்கு அதெல்லாம் செய்யறதுக்கு விருப்பம்தான் அப்படின்னு சொல்றவங்களுக்காக இந்த ஒரு சில விஷயங்கள் நான் சொல்றேன், அதையும் நீங்க ஃபாலோ பண்ணலாம். விருப்பப்பட்டவங்க பார்க்கலாம், இல்ல அப்படின்னாக்க ஸ்கிப் பண்ணிட்டு இந்த நாளுடைய பலன்கள் கூட நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி ஆன்மீகத்தில் அதிகம் நாட்ட முடியுங்களுக்காக ஒரு சில ஆன்மீக தகவலுங்க. கேட்ட வரனை உடனே தரக்கூடியவர் தான் சிவபெருமான். சோ உங்களால முடிஞ்சதுன்னா அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயத்துக்கு போயிட்டு காலையிலோ அல்லது மாலை நேரத்திலயோ, ஆனா முக்கியமா மாலை நேரத்துல சிவபெருமானுடைய சன்னதிக்கு போறது சிறப்பான விஷயங்க. அப்படி போறப்போ சிவபெருமான் நீங்க எப்படி வழிபாடு செய்யணும், நல்லெண்ணெய் தீபமோ அல்லது நெய் தீபமோ ஏற்றி வழிபாடு செய்ய நினைத்த காரியங்களை நடத்தி கொடுப்பார். அதே மாதிரி ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும், உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். இதுவே இழுப்பு எண்ணெய் பயன்படுத்தி தீபம் ஏத்துனீங்க அப்படின்னா காரிய சித்தி கிடைக்கும், அதாவது நினைத்த காரியங்கள் கைகூடி வரும், குறிப்பா செல்வம் பெருகும். இது தேங்காய் எண்ணெயை பயன்படுத்தி தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா வாழ்க்கையில இருக்கக்கூடிய சங்கடங்கள் எல்லாமே தீருங்க. அதே மாதிரி உட்பிரகாரத்துல நீங்க வழிபாடு செய்யறப்போ வலது பக்கம் நின்னுதான் சிவபெருமான் நீங்க வழிபாடு செய்யணும்.
குறிப்பா சிவபெருமானுக்கு ரொம்ப பிடிச்சமான மலர்களால நீங்க அர்ச்சனை செஞ்சீங்க அப்படின்னாக்கா செல்வ வளம் வந்து உங்களுக்கு மிகுதியாகும். அதாவது சிவபெருமானுக்கு பிடித்த மலர்கள் அப்படின்னாக்க எருக்கம்பூ, அருகம்புல், திருநீரு, ஊமத்தப்பூ, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இவருக்கு கொடுத்து நீங்க வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாக்கா குபேர கடவுளுடைய யோகம் கிடைக்கும். அதே மாதிரி திருமணம் ஆகி குழந்தை பாக்கியம் இல்லாதவனுக்கு சிவபெருமானுடைய அம்சமாக விளங்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யறதுனால குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே மாதிரி ஏதாவது சிவாலயங்களை யாராவது கட்டிக்கிட்டு இருக்காங்க, அதுக்கு வந்து பொருள் உதவி கேட்டு வராங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு நீங்க பொருள் உதவி செஞ்சு அந்த சிவபெருமானுடைய ஆலயம் எழும்புறதுக்கு உதவிகரமா இருந்தீங்கன்னா உங்களுடைய சந்ததிகளே வந்து வளமாக வாழுங்க. அதே மாதிரி சிவன் பகவானுடைய சொத்துக்கு யாராவது ஆசைப்பட்டாங்க அப்படின்னாக்கா குலம் நாசம் அடையும் இல்லையா? அதுவே சிவபெருமானுடைய சொத்துக்கள் வளர்றதுக்கு நீங்க உதவி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய குலம் தழைக்கும். புரியுதுங்களா? அதே மாதிரி சிவபெருமானுக்கு உரிய வில்வ இலைகளால அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய பெரும் செல்வம் கிட்டும், சகல சௌபாகியங்களும் கிடைக்க பெறுவீங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய சகல தோஷங்களும் நீங்கி உங்களுடைய வாழ்க்கை சிறக்கும், வளம் பெருகும். புரியுதுங்களா? சோ சிவபெருமான் நீங்க இப்படி வழிபாடு செய்யணும். அதே மாதிரி துர்க்கை அம்மனை வழிபாடு செய்றீங்க அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய துர்க்கை அம்மனுடைய ஆலயத்துக்கு போயிட்டு, இப்ப எல்லா தெய்வத்தையும் நம்ம என்ன செய்வோம், ஒரு பக்கமா நின்னுக்கிட்டு கையெடுத்து கும்பிடுவோம், தலைக்கு மேல கும்பிடுவோம், சாஷ்டாங்கமா விழுந்து கும்பிடுவோம். ஆனா இந்த தேவியை நீங்க வழிபாடு செய்யறப்போ அவங்களுக்கு முன்னாடி மண்டியிட்டு இரண்டு கரங்களையும் நீட்டி துர்கா தேவி அப்படின்னு சொல்லிட்டு மனசார நினைச்சுக்கோங்க. நீங்க எதையும் வந்து வாய் விட்டு கேட்கணுன்ற அவசியமே கிடையாது. மனசுல மட்டும் நினைச்சுக்கோங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த வரங்களை நீங்க கேட்காமலேயே உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பாங்க. மனசை ஒரு நிலைப்படுத்திக்கிட்டு நீங்க அந்த தெய்வத்துக்கிட்ட மண்டிட்டு வேண்டுறப்போ அந்த தெய்வத்துடைய நினப்பு மட்டும் தான் உங்க மனசுல இருக்கணும். அதே மாதிரி உங்க கஷ்டங்களை நீங்க வெளிப்படையா பிரார்த்திக்கலாம். அந்த பிரார்த்தனைக்கு உரிய வெற்றியை வந்து உங்க கையில கொடுக்கக்கூடியவங்க தான் துர்க்கை அம்மன். அதே மாதிரி வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் எல்லாத்தையுமே அவங்களே தெரிஞ்சுப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்குமே அவங்களே தீர்வை காட்டி கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த வழிபாடு தாங்க இந்த துர்க்கை அம்மனுடைய வழிபாடு. தொடர்ந்து வழிபாடு செய்யுங்க. ஆனா துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யறது ராகால வேலையில அந்த துர்க்கை அம்மனுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சிட்டீங்க அப்படின்னா தங்கு தடையில்லாத உயர்வை கொடுப்பாங்க. நீங்க நினைச்சதை சாதிக்க வைப்பாங்க. சோ துர்க்கை அம்மனை வழிபாடு செய்ய துன்பங்கள் விலகும். இதையும் புரிஞ்சுக்கோங்க. சோ எப்படி பார்த்தாலும் சரிங்க, இந்த நாள்ல சிம்ம ராசிக்காரங்க சிவபெருமானையும் துர்க்கை அம்மனையும் வழிபாடு செய்ய உங்க வாழ்க்கையில இருக்கிற கஷ்டங்களுக்கு ஒரு வழி பிறக்கும். சரிங்க, இப்ப வந்து இந்த நாளிற்கான பலன்களை பார்க்கலாம். சிம்ம ராசி அன்பர்களே, இன்னைக்கு உத்திரம் நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் தொடருதுங்க. சோ அதனால சிம்ம ராசிக்காரங்க பொதுவாவே சொல்றேங்க, எல்லா விஷயத்திலும் கொஞ்சம் கவனமாவே இருங்க. புதிய முயற்சிகள்ல இன்னைக்கு ஈடுபட வேணாம். தெரிஞ்ச வழக்கமான வேலையே செய்யுங்க. அந்த வேலையுமே வந்துட்டு கவனமா செய்யுங்க.
இப்ப செஞ்சுக்கலாம் அப்ப செஞ்சுக்கலாம் தள்ளி போடுறது, தாமதப்படுத்துறது, இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் இடமே கொடுக்க கூடாது. அதே மாதிரி குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் தாயாருடைய ஆலோசனை கேட்டு நீங்க செயல்படுவது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். ஆனா கொஞ்சம் தாமதப்படும். ஆனா உங்களுக்கு வர வேண்டிய பணம் இந்த நாள்ல கட்டாயம் கிடைக்கும். அதே மாதிரி பிற்பகலுக்கு மேல நண்பர்களுடைய சந்திப்பு உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். குறிப்பா அந்த நாள்ல நட்பு வட்டாரம் உங்களுக்கு உதவிகரமா இருக்கும். இதுவே அலுவலக பணிகள்ல வேலைக்கு போறீங்க, ஆண்களோ பெண்களோ, தனியார் துறையோ அரசாங்க துறையோ, உடைய வேலையில கூடுதல் கவனம் தேவை. உடைய பணிகளை மத்தவங்க கிட்ட ஒப்படைக்கவே கூடாது. நம்ம வேலையை நம்ம செய்யற மாதிரி மத்தவங்க செய்வாங்களா? கட்டாயம் செய்ய மாட்டாங்க. சோ யாரையும் நம்ப கூடாது. அது மாதிரி வியாபாரத்தை பொறுத்தவரைக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசி ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி சக வியாபாரிகளால பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்ன பண்ணும்? நம்ம வியாபாரத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். குறிப்பா வாடிக்கையாளர்கிட்ட கனிவா நடந்துக்கோங்க, இனிமையா பேசுங்க, அவனுடைய தேவைகளை பார்த்து சரி செஞ்சு கொடுங்க. இல்ல நம்ம மேல ஏதாவது தப்பு இருக்குன்னு சொன்னா கூட கொஞ்சம் மன்னிப்பு கேட்கறது தப்பு கிடையாது, விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. அதே மாதிரி இன்னைக்கு எதிரிகளுடைய தொல்லை கொஞ்சம் அதிகமா தான் இருக்கும். ஆனா திட்டம் போட்டு உங்களை வீழ்த்தணும்னு நினைச்சவங்களை கூட நீங்க இன்னைக்கு சமாளிச்சிருவீங்க. அடுத்து உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் வயிறு கோளாறு சம்பந்தமான மருத்துவ செலவுகள் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உஷாரா இருங்க, ஆரோக்கியத்துல கவனம் தேவை. அதே மாதிரி காதல் விவகாரங்கள்லயும் கவனமா நடந்துக்கோங்க. பஞ்சாயத்துல மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி வங்கி சம்பந்தப்பட்ட வேலையில உஷாரா இருக்கணும். யாருக்காவது வந்து செக் போட்டு கொடுக்குறீங்க, யார்கிட்ட எல்லாம் செக் வாங்குறீங்க, இந்த மாதிரியான விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க. ஏன்னா கவனக்குறைவால பேங்க் சம்பந்தப்பட்ட வேலையில சிக்கல்ல மாட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னும் சொல்ல போனாக்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கு. உஷாரா இருங்க. மேலும் இன்னைக்கும் சந்திராஷ்டமம் தொடர்ந்து இருக்கிறதுனால வேலை சுமையால உடல் அசதியும் சோர்வையும் உணர்வீங்க. இருந்தாலும் அது வந்து நீங்கிடும். அதே மாதிரி பண பற்றாக்குறையால மத்தவங்க கிட்ட கைமாத்தா வாங்க வேண்டிய சூழ்நிலை கூட வருங்க. சோ இருக்கக்கூடிய பணத்தை நீங்க கரெக்டா திட்டமிட்டு செலவழிக்கணும். அதே மாதிரி வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வாடிக்கையாளர்கிட்ட நான் முன்ன சொன்னதாங்க, அனுசரிச்சு நடந்துக்கோங்க. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் யாரையுமே பகச்சிக்காதீங்க, யாரையும் நம்பி உங்களுடைய பொறுப்புகளை ஒப்படைக்காதீங்க. குறிப்பா அந்த நாள்ல பேச்சுக்களை நிதானம் தேவை, உங்களுடைய செயல்பாடுகள்ல பொறுமை தேவை. இந்த நாள்ல ஏதாவது சுபகாரியங்களை செய்யலாம்னு பிளான் பண்றீங்க, இல்ல சுபகாரியம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளை ஈடுபடுறீங்கனாக்க அது வந்து தள்ளி வைக்கிறது நல்லதுதாங்க. ஏன்னா இன்னைக்கு பேசணும் அப்படின்னாக்கா தேவையில்லாத பிரச்சனை வர்றதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு. குறிப்பா இன்னைக்கு நாள் முழுக்கவே இறைவனை வேண்டுவது தாங்க நல்லது. யார? சிவபெருமானை. சிவனே துணை அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சரணாகதியை அடைஞ்சிருங்க, தப்பே கிடையாது.
அதே மாதிரி நீங்க எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் சரி யோசிச்சு செயல்படணும். வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கணும். மருத்துவ செலவுகள் இருக்கிறதுனால உங்களுடைய ஆரோக்கியத்திலும் சரி, வீட்டுல கூடிய ஆரோக்கியத்திலும் சரி கவனம் தேவை. ஏதாவது நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னாக்கா எடுத்த காரியத்தை பாதியில விட்டு விடுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. சோ அதனால நமக்கு தெரியும் இல்ல, இந்த வேலையை நம்ம இன்னைக்கு செஞ்சோம்னாக்க கண்டிப்பா முடிச்சிருவோம்னு தெரிஞ்சா மட்டும் அந்த வேலையை செய்யுங்க. இல்ல இன்னைக்கு முடியாதுன்னு தெரிஞ்சதுன்னா அந்த வேலையை வந்து ஒத்தி வைங்க, தப்பு கிடையாது. எல்லாமே ஒரு மாதிரி பயமுறுத்துற மாதிரியே சொல்றியம்மா, ஏதாவது சாதகமான விஷயம் இருந்தா சொல்லேன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு வந்து விஐபிகளுடைய விசேஷங்கள்ல கலந்துப்பீங்க. ஒரு உடன்பிறப்புகள் வகையில ஒற்றுமை பிறக்கும். கேட்ட இடத்துல கண்டிப்பா உதவி கிடைக்கும். வியாபாரத்தை பொறுத்தவரைக்கும் லாபம் இருக்குங்க. இருந்தாலும் வாடிக்கையாளர்கிட்ட மட்டும்தான் பிரச்சனை வரும். அதே மாதிரி அலுவலகம் ரீதியா கொஞ்சம் பயணம் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தும். அதே மாதிரி நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு வந்து திடீர்னு முடிவு எடுப்பீங்க. சிந்தனைகள்ல இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும். உயர் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். தொழில் நிமித்தமா ஒரு சில முயற்சிகள் எடுப்பீங்க. அந்த முயற்சிகள் வந்து கை கூடும். தடைப்பட்ட ஒப்பந்தங்கள் சாதகமா முடியும். உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மதிப்புகள் மேம்படுங்க. எந்த ஒரு விஷயம் நீங்க செஞ்சாலும் சரிங்க, உணர்ச்சி வசப்படாம பொறுமையா செயல்பட்டீங்க அப்படின்னாக்கா தங்கு தடை இல்லாம இந்த நாள் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு சிறப்பான நாள் தாங்க. பெருசா பாதிப்பு இருக்காது. பொறுமையா இருங்க. எந்த ஒரு விஷயத்தையும் அவசரப்படாதீங்க. குடும்பத்துல ஏதாவது சண்டை சச்சரவு வருதுன்னா கூட நீங்க அமைதியா இருந்துட்டா போதும், அந்த சண்டை சச்சரவு வந்துட்டு ஈஸியா அடக்கிடலாம். மேலும் இன்னைக்கு உங்களுடைய செயல்பாடுகளுக்கு குடும்பத்தாருடைய ஒத்துழைப்பு இருக்காது. ஆளாளுக்கு ஒவ்வொரு மாதிரி நடந்துப்பாங்க. அதை பெருசா வந்து நீங்க ஓவர் திங்கிங் பண்ண வேணாம். அதீத சிந்தனைக்கு இடம் கொடுக்காம இருந்தாவே இந்த நாள் உங்களுக்கு சிறப்பான நாள் தான். அதே மாதிரி சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு தொழில்ல எதிராளிகள் அதிகமா வளர்ந்திருப்பாங்க. உங்களை வந்து வீழ்த்தணும், உங்களை தொழிலை விட்டு ஒதுக்கணும், உங்களுடைய தொழில்ல நஷ்டத்தை ஏற்படுத்தி உங்க தொழிலை வந்து முடக்கி வைக்கலாம்னு சொல்லிட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். சோ அந்த மாதிரியான ஆட்கள் கிட்ட உஷாரா இருங்க. குறிப்பா இன்னைக்கு உங்களுடைய வேலையில ரொம்ப கண்ணும் கருத்துமா விழிப்புணர்வோடு செயல்படணும். இதுவே வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு இந்த நாள் பணியிடச் சூழல் அப்படிங்கிறது கொஞ்சம் சாதகமற்ற மாதிரிதான் இருக்கு. ஏன்னா கூட வேலை பார்க்குறவங்களும் மேல் அதிகாரிகளும் இன்னைக்கு உங்களுக்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்துவாங்க. செய்யாத ஒரு தப்புக்கு உங்களை குற்றவாளியா மாத்துவாங்க. சொல்லப்போனா வேலையை விட்டுட்டே போயிடலான்ற அளவுக்கு கொஞ்சம் இன்னைக்கு கெடுபிடி நடக்கும். ஆனா இதற்கு இடம் கொடுக்காம இருக்கணும் அப்படின்னாக்க எந்த ஒரு வேலையுமே அப்ப போய் செஞ்சு முடிச்சிருங்க. அதே மாதிரி யாரு சொல்றதையும் காதுல வாங்கிக்காதீங்க. நீங்க உண்டு உங்க வேலை உண்டு. சொல்லப்போனா மேலதிகாரிங்க முயலுக்கு 3 கால்னு சொன்னா கூட ஊன்னு சொல்லிடுங்க. எதிர்த்து பேச வேணாம், வீண் வாக்குவாதம் வேணாம். ஏன்னா இன்னைக்கு வார்த்தைகளாலதான் உங்களுக்கு வம்பு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பொறுமையை கடைபிடிங்க. அவங்க 10 வார்த்தை பேசுனா நீங்க ஒத்த வார்த்தை பேசுறதுக்கே 100 முறை யோசிச்சு பேசணும். இதை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டா இந்த நாள் பெருசா உங்களுக்கு பாதிப்பை கொடுக்காது. அடுத்த விவசாய பணிகளை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு விவசாய பணிகள்லுமே உங்களுக்கு நஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால உஷாரா இருங்க.
அடுத்து மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை தேவைங்க. விளையாட்டுத்தனத்தை விட்டுடுங்க, டீச்சர் சொல்றதை கேளுங்க. அதே மாதிரி கூட படிக்கிறவங்க கிட்டயுமே பழக்க வழக்கங்கள்ல பயம் இருக்கட்டும். தீய நட்புகளை விட்டு ஒதுங்கி இருங்க. ரொம்ப எச்சரிக்கையா இருக்கேம்மா, இது எல்லாத்தையும் சமாளிக்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இருந்தா சொல்லு அப்படின்னாக்க, அன்பே சிவம் சிவமே அன்புன்ற மாதிரி நாள் முழுக்க சிவசிவான்னு இருங்க. சிவபெருமானையவே நினைங்க, எதுவும் உங்களை வந்து நெருங்காது. புரியுதுங்களா? ஏதாவது உங்களுக்கு சாதகமற்ற நிலையில இருந்தா கூட அது உங்களுக்கு பாதகத்தை ஏற்படுத்தாம ஒதுங்கிடும். அதே மாதிரி துர்க்கம்மனை வழிபாடு செய்ய துன்பங்கள் உங்களை நெருங்கவே பயப்படணும். ஸோ இந்த இரண்டு தெய்வங்களுடைய வழிபாடு தான் இந்த நாளை உங்களுக்கு பாதுகாப்பை ஏற்படுத்தும். மேலும் இந்த நாளை பொறுத்த உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 8. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்க நீல நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உங்களுக்கு தேவைப்படக்கூடிய முடிவுகள் கிடைக்கும். அதே மாதிரி வெளியூர் பயணங்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. குறிப்பா நெருக்கடிகள் விலகும். இன்னைக்கு ஈவினிங் வரைக்கும் உங்களுடைய வேலைகள்ல தடை தாமதங்கள் இருக்கும். ஆனா அதுக்கு பின்னாடி நிலைமை வந்து சீராகிடும். அடுத்து பூர நட்சத்திரம். கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னாக்கா நெருக்கடிகள் நீங்கும். புதிய முயற்சிகளை இன்னைக்கு ஈவினிங் வரைக்கும் வேணாம். அதே மாதிரி கூட இருக்கிறவங்கள அனுசரிச்சு நடந்துக்கோங்க. மேலும் இன்னைக்கு மனசுல சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்குங்க. ஒரு வரியில சொன்னாக்க முயற்சிகள் கை கூடுனா இருந்தாலும் தாமதப்படும், தடைப்படும். அடுத்து உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம். பொறுமையோட செயல்படணும். குறிப்பா நெருக்கடிகள் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். எதிர்பாராத பிரச்சனைகள் தோன்றி மறையும், அதையும் சமாளிச்சிடுவீங்க. பெரியவங்களுடைய ஆதரவு கிடைக்குதுங்க. மேலும் முக்கியமா ஏதாவது முடிவு எடுக்கணும் அப்படின்னாக்க இன்னைக்கு தவிர்த்துடுங்க, நாளைய தினம் பாத்துக்கலாம். ஆக மொத்தத்துல இந்த நாள் 100க்கு 70% ஓகே தான். மீதி இருக்கக்கூடிய அந்த 30% நீங்க சமாளிக்கணும். அதுக்கு தெய்வத்தை வழிபாடு செய்யணும். முடிஞ்ச அளவுக்கு பொறுமையை கடைபிடிங்க. பண விஷயத்துல உஷாரா இருங்க. எதை செஞ்சாலும் சரி, எதை யோசிச்சாலும் சரி, அது உங்களுக்கு நல்லதா கெட்டதாங்கிறத பல கட்ட ஆலோசனைக்கு அப்புறம் செய்யறது தான் சிறப்பான விஷயமா இருக்கும். ஸோ இந்த நாள்ல சிம்ம ராசிக்காரர்கள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். எல்லாமே போட்டுமா, எனக்கு இன்னைக்கு நான் வெற்றி பெறணும், அதுக்கு என்ன வழி? எண்ணத்துல சிவனை வைங்க. நீங்க எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றி ஆகும். அதாவது நம்ம தலையில விதி வந்து மோசமா இருந்தா கூட சரிங்க, அதாவது விதி என்ன விதி, சிவனே கதின்னு கெட்டியா பிடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்க, அந்த விதியோட சதியே ஓடி போயிடும். ஏன்னா சிவபெருமானுடைய துணை இருந்தா அந்த யமனையவே நம்ம எதிர்த்து நிக்கலாங்க. நல்லதே நடக்கட்டுங்க. வாழ்த்துக்கள். ஓம் நமக் சிவாய. ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. ஓம் துர்க்கை அம்மனே போற்றி போற்றி.